பரணி நட்சத்திரம் மேஷ ராசியில் அமைந்துள்ள இரண்டாவது நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தின் அதிபதி சுக்கிரன். பரணி நட்சத்திரத்திற்கான பலன்களை முன்பே சொல்லியிருக்கிறோம். பரணி நட்சத்திரத்தில் அமைந்துள்ள சந்திரனை மற்ற கிரகங்கள் பார்ப்பதால் கிடைக்கும் பலன்களை இப்பொழுது பார்ப்போம். அதற்கு முன்னால் இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் வர பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இப்போ ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில் சந்திரன் மேஷராசியில் பரணி நட்சத்திரத்தில் இருக்கிறாருன்னா அந்த சந்திரனை சூரியன் பார்த்தார்னா அந்த பலன் எப்படி கிடைக்கும்ன்றதை பார்ப்போம். அப்படி பார்த்தா அந்த ஜாதகர் ஒரு மிகப்பெரிய அறிவாளியாக இருப்பார். அவர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்னா எப்படியாவது வெற்றி பெற்று விடுவார். அவர்கிட்ட இரக்கம்ன்றது கொஞ்சம் கூட இருக்காது. இவருக்கு இவருடைய தந்தையார் நிறையா சொத்துக்களை சம்பாரித்து வச்சுருப்பார். அந்த சொத்துக்களை நல்லா அனுபவித்து ஒரு சொகுசான வாழ்க்கையை இவர் வாழ்வார். இவரை யாருமே கட்டுப்படுத்த முடியாது. தன்னோட போக்கில் தான் இவர் போவார். இவரை யாராவது நாடி வந்து உதவி கேட்டாங்கன்னா அவர்களுக்கு உதவி செய்யறதுக்கு தயங்க மாட்டார். பொதுவாக சொல்லப்போனால் பிறக்கும்போதே பணக்காரராக தான் இவர் பிறப்பார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒருத்தருடைய ஜனன ஜாதகத்தில் உள்ள சந்திரனை செவ்வாய் பார்த்ததுனா அந்த ஜாதகர் எப்படி இருப்பார் அப்படின்னு பார்த்தோம்னா அவருக்கு சுயநலம் அதிகமாக இருக்கும். கோபம் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக வரும். அதுவும் முன்கோபம் ரொம்ப அதிகமாக படுவார். கொஞ்சம் தற்பெருமை, எதை பற்றி பேசினாலும் அவர் தற்பெருமை பேசுகிறவராக தான் இருப்பார். அதே சமயம் அவர் கடின உழைப்பாளியாக இருப்பார். அவருடைய உடல் அமைப்பு பார்த்திங்கன்னா வெப்பமான உடல் அமைப்பு கொண்டவராக இருப்பார். ஒருவரோட ஜனன ஜாதகத்தில் சந்திரன் இருக்குது. அதாவது பரணி நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்குது. அந்த சந்திரனை புதன் பார்க்குறாரு அப்படின்னா அவர் எப்படி இருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் வெகுளியாக இருப்பார். எல்லா வசதியையும் அனுபவிக்கிறதா கனவு தாங்க அவர் காணுவார். ஆனால் நிஜத்தில் அனுபவிக்க மாட்டார். அவரோட பேச்சில் பார்த்தீங்கன்னா ரொம்ப இனிமை இருக்கும். அவர் தன்னோட இனிமையான பேச்சுக்களால் எல்லாரையும் கவர்ந்து விடுவார். இப்போ ஒருத்தரோட ஜாதகத்தில் பரணி நட்சத்திரத்தில் சந்திரன் அமைஞ்சிருக்கிறாரு. அந்த சந்திரனை குரு பார்க்குறாருன்னு வச்சுக்குவோம். இந்த ஜாதகருக்கு குழந்தை பாக்கியம் இருக்குதான்னா நிச்சயமாக இருக்கும். அவர் படித்தவராக தான் இருப்பார். அவருக்கு பண வசதிக்கு கொஞ்சம் கூட குறைவு இருக்காது. பெரிய பணக்காரராக இருப்பார்.
அவர் வந்து ஒரு தொழில் செய்கிறாரோ இல்லை வேலையில் இருக்கிறாரோ, எதில் இருந்தாலும் அதை வந்து நேசித்து செய்கிறவராக இருப்பார். அடுத்ததாக ஒருத்தரோட ஜனன ஜாதகத்தில் பரணி நட்சத்திரத்தில் சந்திரன் இருந்து அந்த சந்திரனை சுக்கிரன் பார்க்குறாருன்னு வச்சுக்குவோம். அந்த ஜாதகர் பார்த்திங்கன்னா கலைகள் மீது அதிக நாட்டம் கொண்டவராக இருப்பார். அவருக்கு பார்த்திங்கன்னா ஆண் நண்பர்களோட பெண் நண்பர்கள் தான் அதிகமாக இருப்பாங்க. காதலில் அதிகமான ஈடுபாடு அவருக்கு இருக்கும். வாழ்க்கையோட எல்லா சுகங்களையும் அனுபவிக்கணுன்ற நாட்டம் அவர்கிட்ட இருக்கும். இவங்க பார்த்தீங்கன்னா யார்கிட்டையுமே வாக்குவாதத்திலே ஈடுபட மாட்டாங்க. இவங்களுடைய பழக்க வழக்கங்கள்லாம் யார்கிட்ட வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சமுதாயத்தில் உயர்ந்த நிலையில் இருக்காங்கல்ல, அவங்க கூட தான் இவங்க பழக்க வழக்கம்லாம் வச்சுக்குவாங்க. ஆனால் இவங்களை நம்பி எந்த பொறுப்பையும் ஒப்படைக்கவே கூடாது. இப்போ ஒருத்தருடைய பிறந்த ஜாதகத்தில் பரணி நட்சத்திரத்தில் சந்திரன் அமைஞ்சிருக்குது. அந்த சந்திரன் வந்து சனி பார்க்குறார் அப்படின்னு வச்சுக்குவோம். அந்த ஜாதகரோட உடல்நிலை எப்படி இருக்குன்னு பார்த்தா அவர் வந்து ஒரு ஆரோக்கியம் கம்மியான ஒரு உடல்நிலை உள்ளவராக தான் இருப்பார். ஏதாவது ஒரு நோய் அவரை பீடிக்கும். எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு நோயால் அவர் அவதிப்பட்டுன்னு தான் இருப்பார். இந்த பரணி நட்சத்திரம் இருக்குது இல்லையா, அதோட அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். இவர் வந்து பொய் பேசுறதுக்கு கொஞ்சம் கூட தயங்கவே மாட்டார். இந்த சுக்கிரனும் சனியும் நண்பர்கள். அதனால் பார்த்தீங்கன்னா சனி கொடுக்குற தீமைகள் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் அது சில நாள்லேயே சரியாயிடும். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த பரணி நட்சத்திரத்தில் உள்ள சந்திரனை சனி பார்க்கும்போது மட்டும் கொஞ்சம் பாதிப்பு அதிகமாக இருக்குது. அதனால் ஒரு கிரகம் ஒரு நட்சத்திரத்தில் இருக்கும்போது அந்த கிரகத்தை பார்க்குற கிரகங்களோட தன்மையை பொறுத்து பலன்களில் மாறுபாடு கிடைக்கும்.